S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு ஜோடி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு என்ன எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் சொல்லக்கூடிய உண்மைத்தன்மையை அப்படியே நாம் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்கிறோம். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு செம்பூத்து செவலை நிறம் கொண்ட ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, நல்ல பால் கறந்த மாடுங்க. பை லூஸ்லாம் அப்படியே இருக்குது. மாடு சும்மா சாதாரணமாக நடக்கிறச்சவே தெரியுது. ஸோ நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல ஃபேட்டஸ்னாக வரும், நல்ல வெயிலும் தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. ஸோ மாட்டோட மடி லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. மடி இன்னும் நல்லாவே எடுக்கும், நல்ல பெருமடியாக எடுத்து கண்ணு ஈனும் அப்படின்றாங்க. பதினைந்து லிட்டர் கறக்கூடிய மாடு எந்த அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்றது நீங்களே அசியூம் பண்ணிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். வா வாடகை மட்டும் தனியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓனாக டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கீங்க, இல்லை உங்கள் ரிலேட்டிவ் யாருனா வச்சுருக்காங்கனாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்கள் வண்டியிலே போய் பார்த்துட்டு மாடு பிடிச்சிருந்தா செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நாலு காம்புக்கு எந்த எந்த மாட்டின் உரிமையாளராக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்தே ஆகணுங்க. ஸோ நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு நேர்த்தியான உடல் அமைப்பில் அருமையான தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு செம்புத்து செவலைனா இது ஒரு சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடுங்க. இரண்டு மாட்டோட பல்லும் கடைப்பல் முளைப்புங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ரெண்டு மாடுமே கடைப்பல் முளைப்பில் இருக்குது. இரண்டு மாடுகளுமே இரண்டாம் ஈத்து சினை மாடுகள் தாங்க. மொத மாடு ஒரு பத்து நாள் டைம் பிடிக்குன்னா இந்த மாடு ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க கண்ணினை. இந்த மாட்டோட கறவையும் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறையில்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
மாட்டோட உடல் அமைப்பை பொறுத்த அளவுக்கு ரெண்டு மாட்டுக்குமே ஒரு நூல் அளவு கூட வித்தியாசம் இல்லாமல் ஒரே அளவில் ஒரே சைஸில் இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. கலர் மட்டும்தான் வேரி ஆகுதே தவிர மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருக்குது. என்ன ஒரு வித்தியாசம்னு பார்க்கும்போது அது ஒரு பத்து நாள் டைம் பிடிக்குன்னா இது ஒரு ஒரு வாரத்தில் கண் இணைக்கும். இது நல்லாவே மடி எடுத்துருச்சு. ஸோ ஒரு வாரத்துலேயே கண் இணைக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே பதினைந்து லிட்டர் கறவையில் ரெண்டுமே கடைப்பல் முளைப்பில் ஜோடி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் ஜோடி மாடுகள் போடுறது எதுக்காக அப்படின்னு. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜோடி மாடுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகையில் ஒரு பத்து ரூபா மிச்சம் பிடிச்சிக்கலாங்க. ஏன்னா லாங்லேருந்து மாடு வருது, ஒரு காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருவள்ளூர், சென்னை இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் மாடு வருதுன்னா ஒரு மாடு எடுத்தால் சுத்தமாக கட்டுப்படி ஆகாதுங்க. ஜோடி மாடுகளை எடுத்திங்கன்னா உங்களுக்கும் ஒரு பத்து ரூபா மிச்சம் பிடிக்கலாம். அதுக்காகவே ஜோடி மாடுகள் வீடியோ போட்டுட்டு வரேங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாங்க. ஸோ உங்களுக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் எல்லாம் சரியாக இருக்கா, மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா, மடிக்கூச்சம் ஏதேனும் இருக்கா, நாலு காம்பு சுத்தமாக இருக்கா, நல்ல ஒரு குணமான மாடாக இருக்கா, இது எல்லாமும் நம்ம தரப்புலேருந்து செக் பண்ணி எடுக்கிறதாங்க பெட்டர் ஆப்ஷன். ஸோ பொதுவாகவே மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இரண்டுமே நல்ல தரமான வளமான சினை மாடுகளாக இருக்குது. நல்ல குணமான சினை மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.